உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் venkee rathinam. இன்னைக்கு முக்கியமான சில விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பேச போறோம். முதலாவதா எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுகவோட முப்பெரும் விழா. அதாவது இந்த நான்கு ஆண்டு கால திமுக ஆட்சியில அப்படியே மாதம் மும்மாறி மழை பொழிந்துகிட்டு இருக்கு. மக்கள்லாம் அப்படியே கிளு கிளு கிளுன்னு வாழ்றாங்க. இவங்க கெட்ட கேட்டுக்கு இவங்களுக்கு முப்பெரும் விழா ஒரு கேடா அப்படின்னு மக்கள் எல்லாம் கேவலமா கேட்கிற அளவுக்கு ஒரு முப்பெரும் விழா. இதை நடத்தக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்குன்னா சாட்சாத்து நம்ம பத்து ரூபா பாலாஜி கிட்ட. யாரு? கோர்ட்டு ஒழுங்கா ஓடி போ, அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்றியா இல்ல அடிச்சு தூக்கி உள்ள போட்டுமா அப்படின்னு ஓட விட்டுச்சுல்ல. அந்த திராவிட போர்வால் சித்தாந்தம் தாங்கிய ஐந்து கட்சி தாவிய திராவிட போர்வால் அமாவாசை என்கின்ற செந்தில்பாலாஜி கிட்ட தான் இந்த பொறுப்பு அப்படிங்கிறது ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இது என்ன முப்பெரும் விழா, அதுல நடக்கக்கூடிய கேவலங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடியே விடுதலை சிறுத்தைகள் கட்சி முப்பது பேர் கொண்ட வழக்கறிஞர் பிரிவு கெத்து காட்டணும் பத்தி இல்ல, நாங்க யாரு தெரியல, எங்க தலைவர் எழுச்சி தமிழரை பேசிட்டு ஏர்போர்ட் மூர்த்தில வெளியில இருப்பான் விட்டுருவோமா நாங்க? எப்பேற்பட்ட வக்கீல் டீம் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, குண்டாசுல தூக்கி போட்டோம், என்ன பண்ண முடியும் அப்படின்னு மாறு தட்டிக்கிறாங்க சமூக வலைதளம் முழுக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். இந்த முப்பது வழக்கறிஞர்களோட, அதாவது முப்பது vck வழக்கறிஞர் படையோட லட்சணம் என்ன அப்படிங்கிறதையும் நாம டீட்டெயில்டா பின்னாடி பார்ப்போம். முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்தார் இல்லையா? முகத்தை மூடியபடி வந்த எடப்பாடி பழனிசாமி காலையில இருந்து இந்த எலும்பு பொறுக்கி ஊடகங்கள் பூரா பேனா நிறுவனத்துக்கிட்ட பிச்சை காசு வாங்கினதுக்கு இதை தான் கூவிட்டு இருக்காங்க. இவனுங்களை இப்படிதாங்க பேசுவேன், மரியாதையா பேசவே மாட்டேன், அதுல எந்த மாற்றமும் இல்லை. நாட்டுல ஆக சிறந்த பிரச்சனை நடக்குது, ஆணவ படுகொலை நேத்து கூட நடந்திருக்கு, அதையெல்லாம் ஊடகம்னு சொல்லிட்டு பசங்க இவனுங்க மானத்தை வித்து தின்னுட்டு எடப்பாடி எங்க போறாரு அப்படின்னு அந்த நிரஞ்சன் குமார்னு ஒரு புறம்போக்கு, அதுதான் இந்த புதிய தலைமுறை டெல்லி செய்தியாளரா இருந்தது. இப்ப செருப்பை பத்தி அடிச்சு துரத்தி விட்டாங்க. அதனால அங்க உட்காந்து வீடியோ எடுத்து இங்க உள்ளவனுக்கெல்லாம் அனுப்புறது, பேனா நிறுவனத்துல வேலை செய்யறாரு அவரு. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சந்திச்சுட்டு தொடச்சிட்டு வர்றாரு, அவ்வளவுதான். உடனே மூஞ்ச மூடிட்டு வந்தாரு. ஏன்னா அவர் என்ன மனைவி இணைவி துணைவின்னு தெருவுக்கு ஒரு பொண்டாட்டி வச்சுட்டு ராத்திரில செவிரேறி குதிச்சு வந்தாரா? பயந்துகிட்டு மூஞ்ச மூடிட்டு வர்றதுக்கு, மஞ்சள் துண்டு ஒண்ணு எடுத்துட்டு போய் தலையில போட்டு வர்றதுக்கு. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா அவர்களை சந்திக்க போறார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி. சந்திச்சுட்டு வெளில வர்றதுக்கு எதுக்குடா மூஞ்ச மூட்டு வரணும்? ஒருவேளை உங்களை மாதிரி பத்திரிகையாளர் கேவலமான மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு மூடிட்டு கூட வந்திருக்கலாம். இவனுங்க பிச்சை எடுத்து பெண் நிறுவனத்துல வாங்குற காசுக்கு ஏதாவது எழுதுவானோ, போய் போய் இவ்வளவு மூஞ்சிலியா முழிக்கிறது அப்படின்னு நினைச்சு வேணா மூடிட்டு வந்திருக்கலாம். இப்படிதான் இதை எடுத்துக்க முடியுது. இவனுங்களை இப்படிதான் பதில் சொல்லணும். நாகரிகமா பதில் சொல்ல இவனை திருந்தவே மாட்டானுங்க. காசுக்காக இந்த ஊடகத்தையே வித்து திங்கிறவனுங்க, இவனுங்களுக்கு மரியாதையே கொடுக்க கூடாது. என்ன செய்தியாளர் வீட்டு செவுதிரேறி குச்சி ஓடி வந்தாரா பெட்ரூம்ல இருந்து மூஞ்ச மூடிட்டு வர்றதுக்கு? இவனுங்களை இப்படிதாங்க கேள்வி கேட்கணும்.
இந்த கதையை தான் காலையில இருந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு திருந்த போறாங்கன்னு தெரியல, பாப்போம். அடுத்ததா உதயநிதி ஸ்டாலின், ஒரு நான்காம் தர அரசியல் செய்யக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர் ஒரு மாநிலத்துக்கு. இந்த ஊர்ந்து வந்தார் வேணா முட்டி தெரிஞ்சு யாருக்கு அதிகமா தெரிஞ்சிருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னு இதெல்லாம் ஒரு பேச்சாங்க. இது இத அவங்களோட அம்மா துர்க்கா ஸ்டாலின் ஒழுங்கா பேச கத்துக்க, என்ன இவ்வளவு கேவலமா பேசுற அப்படின்னு சொல்லி வாயை மூடுறா அப்படின்னு திட்டிருக்காங்க. ஒருமையிலேயே திட்டிருக்காங்க. நல்லா பேச்சு பேசுற அப்படின்னு சொல்லி ஒருமையிலேயே திட்டிருக்கு. திட்டினதோட மட்டும் இல்லாம இந்த துண்டு சீட்டு எழுதி கொடுக்குற கபோதி பயல்களை எல்லாத்தையும் மாத்து, என்ன கண்ணா முன்னான்னு எழுதி கொடுக்குறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதிக்கு துண்டு சீட்டு எழுதி கொடுக்கக்கூடிய கேங்க எல்லாத்தையுமே அடிச்சு விரட்டி விட்டு வேற ஆளுங்களை போடுறதுக்கான வேலைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. நானா இருந்தேன்னா ரொம்ப சிம்பிளா பதில் சொல்லியிருப்பேன். உதயநிதிலாம் ஒரு தேர்ட் கிளாஸ் பொலிட்டீஷியன், தேர்ட் கிளாஸா தான் பதில் சொல்லணும். யாருக்கு முட்டி தேஞ்சிருக்கு பாப்போம் அப்படின்னு சீரியஸா நல்லா பதில் சொல்லிடுவேன். உங்களை மாதிரி பஞ்சு மெத்த வெல்வெட்டு மெத்தையிலேயே படுத்து கிடந்தா முட்டி தேயாது மிஸ்டர். காட்லி மோட்லயும் விவசாயி இருக்கான் பாரு, அவனுக்கு தேயதான் செய்யும். எங்கெல்லாம் இவ்வளவு கீழ்த்தரமா இறங்கிதான் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பேன். அவங்க அம்மாவே தலையிட்டதால இந்த ஆபாச துண்டு சீட்டு எழுதக்கூடிய இருநூறு கொத்தடிமைகள் மாற்றப்பட்டுள்ளார்கள் அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. சரி, இப்ப நம்ம மெயின் சாப்டருக்கு வருவோம். முப்பெரும் விழாவை கடைசியில வச்சுக்குவோம். இந்த முப்பது பேர் கொண்ட வழக்கறிஞர் பிரிவு குண்டாச, அதாவது ஏர்ப்போர்ட் மூர்த்தி மேல எப்படியாவது குண்டாஸ் போடணும்னு கடும் பகீரத பிரயத்தனம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை செஞ்சு இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. அப்பெல்லாம் ஒண்ணும் செய்ய வேண்டியதில்லை. திருமாவளவன் சொன்னாலே கமிஷனர் அருண் அவர்கள் சாஷ்டாங்கமா எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருவாரு. ஆனா முப்பது பேர் கொண்ட டீம் அப்படின்னு கெத்து காட்டுறாங்களாம் இவங்க. சரி, வேங்கை வயல்ல மலம் கலந்தாங்கல்ல முப்பது பேர் கொண்ட வழக்கறிஞர் பிரிவு அன்னைக்கு எங்க போச்சு? கலந்ததே ஓஞ்சாதிகாரம் தான் சொல்லி அவனை இன்ன வரைக்கும் ஆனா பிடிக்கல, சும்மா கேஸை போட்டு சார்ஜ் ஷீட்டை போட்டு விட்டாங்க. அது நாங்க இல்ல அப்படின்னு அவங்களுக்காக வாதாடாம இந்த முப்பது பேர் கொண்ட வழக்கறிஞர் குழு எங்க போச்சு? கள்ளசாராயத்துல செத்தவன்லாம் யாரு? பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அப்பாவி ஏழைகள், கள்ளக்குறிச்சியிலையும் சரி மரக்காணத்திலையும் சரி, அவனுங்களுக்கு குரல் கொடுக்க துப்பு இல்லாம இந்த முப்பது பேர் கொண்ட வழக்கறிஞர் பிரிவு எங்க போச்சு? எத்தனையோ லாக்அப் டெத் நடந்திருக்கு திமுக ஆட்சியில, இருபத்தி நாலு லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு. இதுலயும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களாம் இறந்து போயிருக்கானே, அவனுக்கெல்லாம் குரல் கொடுக்காம இந்த முப்பது பேர் கொண்ட வழக்கறிஞர் பிரிவு எங்க போச்சு? மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் வேற சமூக மக்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கோயிலை இழுத்து இதே கவர்மெண்ட் தானே பூட்டுச்சு. சட்டம் என்ன சொல்லியிருக்கு? ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவனா எவனோ கோயிலுக்குள்ள அனுமதி இல்லை அப்படின்னு சொன்னா கலெக்டர் தலையிட்டு அவர்களை கோயிலுக்கு கூட்டு போகணும்னு சொன்னுச்சு. அப்ப எங்க போச்சு இந்த முப்பது பேர் கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட வழக்கறிஞர் பிரிவு? ஆஹ் சென்னையில ஆதி தமிழர்களோட குடியிருப்புகள் எல்லாம் இடிச்சு நொறுக்கப்பட்டுச்சு, அத்தனை பேர் வீடற்று தெருவுல நின்னா அன்னைக்கு எங்க போச்சு இந்த முப்பது பேர் கொண்ட வழக்கறிஞர் பிரிவு?
ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார், ஒரு பட்டியல் சமூகத்து தலைவர், அவருக்கு நீதி கிடைக்கணும்னு இவங்க இன்ன வரைக்கும் போராடவே இல்லையா? அன்னைக்கு எங்க போச்சு இந்த முப்பது பேர் கொண்ட வழக்கறிஞர் பிரிவு? துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க. பதிமூணு நாளா போராட்டம் நடத்தி ராப்பகலா அவங்க கஷ்டப்பட்டு அங்க போராட்டம் நடத்தினாங்க. அவங்கள ஒரு திமுக பொம்பளைய விட்டு போலியா ஒரு கேஸ் கொடுக்க வச்சு அவங்கள அப்புறப்படுத்தி அதன் பிறகு அவங்கள அசம்பிள் பண்ண போராட்டம் நடத்த விடாமலே கைது செஞ்சுட்டு இருக்கீங்களே, இப்ப எங்க போச்சு முப்பது பேர் கொண்ட vck வழக்கறிஞர் பிரிவு? இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? ஏன் சொல்லல? அதே மாதிரி மத்திய அரசாங்கம் தலித்து மாணவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகை, தலித்துகளுக்காக ஒதுக்கப்பட்ட தொகை, அதை செலவு பண்ண துப்பு இல்லாம அந்த காசை திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. அதை கேள்வி கேட்க இந்த முப்பது பேர் கொண்ட வழக்கறிஞர் பிரிவு எங்க போச்சு? நான் மேல் சொன்ன அத்தனை விஷயங்களையும் தட்டி கேட்ட ஒரே மனிதர், ஒப்பற்ற மனிதர் பூவை மூர்த்தி அவர்களும் இந்த இப்ப குண்டாசுல கைது செய்யப்பட்டிருக்க ஏர்ப்போர்ட் மூர்த்தி அவர்களும் தான். இதுல குறிப்பா அதிகமா குரல் கொடுத்தது ஏர்ப்போர்ட் மூர்த்தி தான். இந்த விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்காத முப்பது பேர் கொண்ட வழக்கறிஞர் பிரிவு ஏர்ப்போர்ட் மூர்த்தியை பழி வாங்கணும், பொய் கேஸ் போடணும், குண்டாஸ் போடணும்னு குரல் கொடுக்குதுன்னா இது தலித் சமூக மக்களுக்கான கட்சியா? இல்ல இல்ல அந்த சமூகத்தில இருந்து ஒருத்தன் நல்லவனா தெளிவா மூர்த்தி மாரி வந்துட கூடாது, அவனை ஒடுக்கணுங்கிறதுக்காக திமுகவால நடத்தப்படக்கூடிய ஒரு இயக்கமா? இந்த கேள்வி அப்படிங்கிறதையும் நம்ம இங்க முன்வைக்கணும். அடுத்தது முப்பெரும் விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல இருந்து கருணாநிதியால நடத்தப்பட்டுச்சுதான் இந்த முப்பத்தி முப்பெரும் விழாங்கிறது. அண்ணா பிறந்த நாள், ராமசாமி நாயகர் பிறந்த நாள், திமுகவோட தொடங்கப்பட்ட நாள், இத்தனையும் சேர்ந்து வருடா வருடம் முப்பெரும் விழா அப்படின்னு நடக்கப்படும். இதுல பாத்தீங்கன்னா பெரியார் விருது, அண்ணா விருது, கருணாநிதி விருதுன்னு அப்படியே ஆளுக்கு ஒரு உடன்பிறப்புகளுக்கு அந்த தொங்கு சதைகளா இருப்பாங்கல்ல, வீரமணி மாதிரி, சுப வீரபாண்டியன் மாதிரி, கவிஞர் வைரமுத்து மாதிரி, திண்டுக்கல் ஐலியோனி மாதிரி, திமுகவுக்கு அல்லக்கை வேலை பாக்குறதுக்காக பிறவி எடுத்த கேவலமான மனிதர்களுக்காக கொடுக்கப்படுறதுக்காகவே விருதுகள்லாம் வச்சிருப்பாங்க. அப்படிதான் கொடுப்பாங்க. இப்ப அது பாத்துங்க, பெரியார் விருது கனிமொழிக்கு எதுக்கு? இந்த எலெக்ஷன் டயத்துல ட்விட்டர்ல இருந்த பெரியார் போட்டாவையோ, நைனா ராமசாமி உன் போட்டாவை ட்விட்டர்ல வச்சிருந்தா ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான், நீ அந்தாண்ட போ அப்படின்னு அதை தூக்கி போட்டு நானும் நாடார் தான் அப்படின்னு சொல்லிட்டு பனைமரத்தை ட்விட்டர் பிக்சரா வச்சு சாதியை ஒழிச்சாங்களே கனிமொழி, அந்த சாதி ஒழிப்பிற்காக அவருக்கு பெரியார் விருது. அதே மாதிரி அண்ணா விருது, கருணாநிதி விருது, இப்ப ஸ்டாலின் விருது வரைக்கும் வந்துருச்சு. அடுத்ததா இன்பநிதி விருதுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு துரைமுருகன் ஒண்ணு கொடுங்க, பாவம் காலங்காலமா கூவிட்டு கிடக்குறாரு. அதன் பிறகு இன்பநிதியோட மகன் ஒருத்தன் வருவான்ல, ஏதாவது ஒரு பேர் வச்சிருங்க, துன்பநிதி, துயரநிதி, துக்கநிதின்னு இப்பயே ஒண்ணு வச்சு அந்த விருது இந்த அறிவாலய ஏட்டை ஆர் எஸ் பாரதிக்கும் கொடுத்துட்டீங்கன்னா பங்க்ஷன் சிறப்பா இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு பேரும் தான் பாவம் முட்டி தேய முட்டு கொடுக்குறாங்க. உதயநிதி பாஷையில நான் சொல்லல, அந்த முட்டி தேய இல்ல, இவர்கள் முட்டு கொடுக்கறது இப்படி.
முட்டித்தே முட்டு கொடுக்கக்கூடிய இவர்களுக்கு பார்த்து ஏதாவது ஒரு விருது அப்படிங்கிறத கொடுங்க. அது மாதிரி இந்த அண்டா செந்தில், முக்தாரு, அவனெல்லாம் பத்திரிகையாரங்கிற பேர்ல பிச்சைக்கார வேலை பார்த்துட்டு இருக்கானுங்கல்ல, இவனுக்கு ஏதாவது பார்த்து ஏதோ ஒரு இரநூறோட ஒரு முந்நூறு சேர்த்து போட்டு கொடுத்து அவனோலையும் கூப்பிட்டு இந்த விழாவில சிறப்பிச்சிட்டீங்கன்னா பங்கன் இன்னும் சிறப்பா இருக்கும். இப்படி ஒரு பங்கன் இதுக்கு கூட்டம் கூட்டுறதுக்கு முந்நூறு ரூபா பணம், ஒரு புடவை, ஒரு சுடிதார், ஒட்டுமொத்த மதிப்பு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் செந்தில்பாலாஜி ஏற்பாட்டின் பேர்ல கரூர் முழுக்க வழங்கப்பட்டிருக்கு. கூட்டம் கூட்டுறதுக்கு வேற வழி இல்ல. விஜய் ஒரு பக்கம் கூட்டம் கூட்டி காமிக்கிறார், எடப்பாடி ஒரு பக்கம் கூட்டம் கூட்டி காமிக்கிறார். இவர்தான் நம்ம பெரிய புலமை பித்தனாச்ச ஸ்டாலின் அவர்கள் போனா அப்படியே அழகு தமிழ்ல அறுத்து தள்ளிடுவாரு அப்படின்ட்டு ஒருத்தரும் வர்றதில்லை. அதுக்காக செந்தில் பாலாஜியை வச்சு காசை கொடுத்து கூட்டம் கூட்டிகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு கேவலம் நடக்கணும், அதையும் நாம பார்க்கணும் அப்படின்னு தலையெழுத்து பார்ப்போம். இன்னும் ஒரு ஆறு மாசம் ஆட்டமா ஆடட்டும், சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். ஆறாவது மாசம் முடிச்சு விட்டுருங்க, தொடர்ந்து பேசுவோம்.